ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பற்றி உங்கள்கிட்ட கொஞ்சம் முக்கியமாக பேசணும். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, நம்ம வந்து YouTube channel எப்படி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ கொஞ்சம் வேலை அதிகமாக போயிட்டு இருக்கிறதுனால வீடியோஸ் வந்து ஒழுங்காக போட முடியலை. இப்போ இதை கட் பண்ணி வச்சுட்டு வாரேன், கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க YouTube channel பற்றி. அதனால் நம்ம வீடியோ போட்டால் தான் அவங்களுக்கு ஃபுல்லாக அதை பற்றி தெரியும். நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட யூடியூப் சேனலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சேனல் ஆரம்பித்து நான் பட்ட கஷ்டம் என்ன, எத்தனை பேர்கிட்ட வந்து அவமானப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும். ஒரு ஃப்ரெண்ட் கூட கேட்டாங்க, ஒரு சில கமெண்ட் எல்லாம் வந்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு. இது வரைக்கும் நம்மளுக்கு பேட் கமெண்ட் அப்படின்ட்டு எதுவுமே வந்தது கிடையாது. நம்ம வந்து ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்கோம், பிரச்சனையே இல்லை. அது அந்த சம்மந்தமா எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை. இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு சில பேர் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா, இவளுக்கு வேற வேலை இல்லை, இவ வந்து யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கா அப்படின்னு தான் நினைச்சிட்டு கேட்பாங்க. வேலை இல்லாமல்லாம் இல்லை, டெய்லரிங் வேலை வந்து ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. இப்போ வந்து நான் வந்து ஃபோன் எடுத்து வச்சுட்டு சும்மா இருக்கிற டைம்ல அதை ஏன் சும்மா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோஸ் எடுத்து வச்சிருந்தேன்னா அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ற அந்த டைமை வந்து நான் எடுத்துக்கிடுவேன். தேவையில்லாம வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டேன். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து துணி தச்சுட்டே இருக்கும்போதே மிஷின்ல ஒரு பக்கத்துல நம்ம ஃபோன் வந்து இருக்கும். ஏதாவது யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதையும் பார்த்துட்டு அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருப்போம். டைம் வந்து எப்பவுமே வேஸ்ட் பண்றதுக்கு விருப்பம் கிடையாது. டெய்லரிங் வேலை இருக்கு. அப்புறமா வந்து டெய்லரிங் சேனலுக்கு வீடியோஸ் வந்து எடுக்கணும், எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், நம்ம வீட்டு வேலைகளை வந்து பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் குக்கிங் சேனலுக்கும் வீடியோஸ் வந்து எடுப்பேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாளாக வீடியோஸ் எடுக்க முடியலை. காரணம் என்னன்னா வந்து கொஞ்சம் டெய்லரிங் வேலை அதிகமாக போயிட்டு இருக்கிறதுனால இதுல வந்து கொஞ்சம் ஆர்வம் கம்மியாயிட்டு. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, ஆர்வம் வந்து கம்மியானதுக்கும். சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு ஆரம்பிச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னவோ ஆரம்பிச்சிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அது ஒரு விளையாட்டா ஆரம்பிச்சதுனால அது விளையாட்டாவே தான் போயிட்டு இருக்கு. சரியான கண்டென்ட் வந்து கொடுக்கவே முடியல. டெய்லரிங் சேனல் வந்து எனக்காக என் மக வந்து ஆரம்பிச்சு தந்தது, அது ஒரு கதை. இப்போ வந்து இந்த சேனல் எப்படி ஆரம்பிச்சோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, என் மக வந்து சும்மா அந்த கிராஃப்ட் எல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமா பண்ணிட்டு இருப்பா ஸ்கூல் படிக்கும்போது. இப்போ வந்து காலேஜ்ல ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கா. ஆனா இது வந்து இந்த கதை நடந்தது வந்து ஒன்பது படிச்சுட்டு இருக்கும் போது. அப்போ அந்த கிராஃப்ட் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தா. நான் சும்மா அந்த ஃப்ரீயா வீட்டுல இருக்கும்போது லீவ் டைம்ல நான் ஏதாவது எடுத்து அப்லோட் பண்றேம்மா அப்படின்ட்டு விளையாட்டு போக்குல எடுத்து ஆரம்பிச்சது. கடைசியில அதுக்கப்புறம் அதுல வந்து டெய்லரிங் சேனல்ல குக்கிங் வீடியோவும் போட்டுட்டு இருந்தோம், கலந்து போட்டுட்டு இருந்தோம். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க சொன்னாங்க, குக்கிங் வீடியோவை இந்த சேனல்ல போட்டுருங்க, டெய்லரிங் சேனல்ல அந்த ஒரே கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க அப்படின்ட்டு சொன்னதும் அதை அப்படியே வந்து ஒதுக்கி விட்டுட்டு குக்கிங் சேனல் வந்து கிராஃப்ட் அண்ட் குக்கிங் அப்படின்ட்டு வந்து மாத்திட்டோம். இந்த சேனல் வந்து என் பெரிய மகளோட பேர்ல ஆரம்பிச்சது, santhiya healthy cooking. முதல்ல வந்து சந்தியா கிராஃப்ட் அண்ட் குக்கிங் அப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குக்கிங் வீடியோ அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் வியூஸ் போயிட்டு தான் இருந்தது. ஏன்னா புதுசாக ஆரம்பிச்ச சேனல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வியூஸ் போகும். இப்போ மாதிரியெல்லாம் முன்னாடி ஷார்ட்ஸ் எல்லாம் கிடையாது. அப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து வியூஸ் போனாலே பெரிய விஷயமா தான் தெரியும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இப்போ வரைக்கும் நம்ம சேனல் அப்படிதான் போகுது, டெவலப்பே இல்லை. காரணம் வந்து நம்ம மேல இருக்கக்கூடிய மிஸ்டேக் தான். அந்த மாதிரி டைம்ல வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் பிள்ளைங்க பத்தாம் கிளாஸ் அப்படின்னு போனதுக்கு அப்புறமா அவ கொஞ்சம் படிப்புல பிஸி ஆயிட்டா. நான் என்ன பண்ணேன், குக்கிங் எல்லாமே நானே பார்த்துட்டு இருந்தேன். எடிட் பண்றது, வாய்ஸ் ஓவர் பண்றது எல்லாமே என் மகா வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டா. சரின்னு நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வச்சுட்டு தான் இருந்தேன். டெய்லரிங் சேனல்லேயே வீடியோ போடுவேன், இதுலேயும் வீடியோ போடுவேன். ஆனால் டெய்லரிங் சேனலும் ரொம்ப மந்தமாக தான் போயிட்டு இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அப்படியே தான் ரொம்ப டல்லாக தான் போயிட்டு இருக்கோம். என்ன காரணம்னே தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து அதில் வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த சேனல் வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதில் வந்து நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகி ரூபா வந்துட்டு தான் இருக்கு. நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு ஒருக்காவோ ரெண்டு மாசத்துக்கு ஒருக்காவோ நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேலரி அதில் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த சேனல் பொறுத்த வரைக்கும் இன்னுமே நம்மளுக்கு வந்து ஏர்னிங் பண்ணவே முடியல. காரணம் என்னன்னா நம்ம செஞ்ச தப்பு. அதுதான் நம்ம மிஸ்டேக்னால நம்மளுக்கு இந்த சேனல் வந்து டெவலப் ஆகவே இல்லை இன்னும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து சரியா ஓடலை அப்படின்னா நம்ம மைண்ட் எப்படி யோசிக்கும்? ஏதாவது ஒரு வீடியோ வந்து நல்லா ஓடி இருக்கும் பாருங்க, அதுல வந்து காப்பிரைட் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்காது. அதை எடுத்து நம்ம வந்து அப்லோட் பண்ணலாமே, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, நம்மளும் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு வீடியோ வந்து நான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணி விட்டுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே தான் இருந்து ரொம்ப ஓடவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் வியூஸ் போயிட்டு இருந்து. இப்போ வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு அந்த வீடியோ வந்து நல்லா வேகமா ஓட ஆரம்பிச்சுட்டு ஒரு ஐம்பதாயிரம் வியூஸுக்கு மேல போயிட்டு அந்த வீடியோல வந்து நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சு. இப்போ வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யூடியூப் ரூல்ஸு ஒரு வருஷத்துக்குள்ள நாலாயிரம் மணி நேரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஆனா நம்மளுக்கு வந்து நாலாயிரம் மணி நேரம் ஆகவே இல்லை. அது ஆகியிருக்கும், ஆனா நிறைய தான் போயிருக்கு, டைம் வந்து நிறைய தான் போயிருக்கு. ஆனா அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கணக்கு இருக்கு இல்லையா, அந்த கணக்குக்குள்ள நம்மளுக்கு டைம் வந்து இன்னுமே சரியா வரல. அதனால அது அப்படியே போயிட்டு இருக்கு.
இப்போ வந்து நம்ம அந்த ஒரு வீடியோல தான் நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து வந்துச்சு. ஒரு நாள் வந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது டைம் வந்து உங்களுக்கு ஆகிட்டு நீங்கள் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு மெயில் வந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீயூஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த வீடியோ அடுத்தவங்களுக்குள்ள வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வீடியோ வந்து அவங்க ஓனர் வந்து அதுல ரூபா வந்து வாங்கிட்டு இருக்காங்க, அதனால நீங்க வந்து இதுல ஒண்ணுமே பண்ண முடியாது, ரீயூஸ் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுக்கு இது கொடுத்துருந்தாங்க, வார்னிங் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து மெயில் எல்லாம் நாங்கள் செக் பண்ணிட்டு அந்த வீடியோவையும் டெலிட் பண்ணி விட்டுட்டோம். அப்போ அந்த வார்னிங் வந்தது இல்லையா, அதுல இருந்து ஒரு மூணு மாசத்துக்கு நம்மளுக்கு வந்து ஏர்னிங் எதுவுமே பண்ண முடியாது. மான் மானிட்டேஷன் வந்து அப்ளை பண்ண முடியாது. முதல்ல மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு ஆட் வரும். ஆட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஜீரோல இருந்து நூறு டாலர் வரைக்கும் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அதுக்கப்புறம் நம்ம பேங்க் டீட்டெயில் எல்லாமே கொடுத்து நம்ம வந்து ஒரு காசு வாங்குற மாதிரி இருக்கும். அது வந்து இன்னும் இதெல்லாம் சுத்தமாக வரவே இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து பார்க்குறவங்க எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இதுலேயும் வந்து உங்களுக்கு சம்பளம் வருதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக இன்னும் வரவே இல்லை. ஏன்னா இதை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து எடுத்திருந்தேன். இப்போ நம்மளுக்கு வந்து அந்த வார்னிங் எல்லாமே சரியா ஆகணும். சரியானதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்து மறுபடியும் நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வரணும். வாட்ச் ஹவர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும். மறுபடியும் நம்மளுக்கு வந்து ஆட் எல்லாம் அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஜீரோல இருந்தே நூறு டாலர் வரைக்கும் இதுல வந்து வருமானம் வந்தா மட்டும்தான் நம்ம எடுக்கவே முடியும். ஆனா இந்த வார்னிங்கே இன்னும் முடியல. ஏன்னா நம்ம செஞ்ச மிஸ்டேக் தான். இதுல யூடியூப்பை வந்து குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. யூடியூப் வந்து அது வேலையை கரெக்டா செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா எத்தனை லட்சம் பேரோ கோடி பேரோ வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே அது வந்து கரெக்டா வாட்ச் பண்ணி இது இது யாருக்கு யாருக்குள்ள வீடியோ அப்படிங்கறதெல்லாம் கரெக்டா பார்த்து அது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். நம்ம நினைப்போம் யூடியூப்புக்கு என்ன தெரியும் அப்படின்னுட்டு. யூடியூப் வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, கரெக்டா அது வேலையை செய்யும். நம்ம வந்து அடுத்தவங்களுக்குள்ள வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டா ஆக வச்சிரும். அந்த மாதிரி நடந்ததுதான் இந்த விஷயம். இப்போ வந்து அந்த ஸ்ட்ரைக் வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த வார்னிங் வந்து சரியானதுக்கு அப்புறம் தான் நம்ம சேனல் எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறதே தெரிய வரும். இந்த ஒரு காரணத்தாலதான் சுத்தமா வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்றதுக்கே மனசு இல்லாம ஆயிட்டு. ஏன்னா யூடியூப் வச்சு நடத்திட்டு இருக்கவங்கள்ட்ட கேட்டாதான் தெரியும் அவங்களோட கஷ்டம். நம்ம வந்து ஆரம்பிச்சதுமே ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து பண்ணி வச்சிருப்போம். அதுக்கப்புறம் யார்கிட்டயா சொல்லி சொல்லி ஒன்று ரெண்டு மூணு பத்து பத்து சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு எண்ணம் வரும், ஐம்பது வந்தா எவ்வளவு அழகா இருக்கும் நீ, ஐம்பதுக்கு அப்புறமா நூறு வந்தா எப்படி இருக்கும் நீ ஒரு ஆசை வரும். நூறு இருநூறு ஐநூறு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து யூடியூபோட ரூல்ஸ். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் மணி நேரம். இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டுனா அதுக்கப்புறம் எப்பண்டா நாலாயிரம் மணி நேரம் வரும் அப்படின்ட்டு இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலயும் நம்ம வந்து கஷ்டம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஈஸியா வந்து எதுவுமே நடக்காது. ஏன்னா நம்மளோட உழைப்ப போட்டா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து நம்ம மேல வரவே முடியும்.
அடுத்தவங்களோட வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டோம், தேவையில்லாத மியூசிக் எல்லாம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சேனலுக்கு பிரச்சனை வரும். வீடியோஸை வந்து நம்ம டெலிட் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்ப நம்ம கஷ்டப்பட்டு அப்லோட் பண்றதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த மாதிரி தான் நம்ம சேனல் போயிட்டு இருக்கு. அதனாலதான் வீடியோஸ் வந்து எடுக்கவே முடியல. இன்னும் கொஞ்ச நாள் வந்து நமக்கு அந்த வார்னிங் இருக்கு. அதுக்கப்புறமா எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேல கொண்டுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம சேனலை எப்படி நம்ம விட முடியும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். நிறைய வருஷம் ஆகுனாலுமே சேனல் வந்து நல்லா தான் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க டைம்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரச்சனை சரியானதுக்கு அப்புறமா நம்ம மறுபடி மேல வந்துடலாம் அப்படின்னு தான் நினைக்கும். டெய்லரிங் சேனல் மாதிரி இதையும் வந்து மேல கொண்டுட்டு வரணும்னு ஒரு ஆசை தான். ஏன்னா ஆரம்பிச்சதை விடக்கூடாது. இந்த சேனல் வந்து நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, முத முதல்ல என்னோட மகளோட பேர்ல ஆரம்பிச்சது. அதனாலேயே நான் வந்து இந்த சேனலை விடவே கூடாது, கண்டிப்பா அதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துலதான் நடத்திட்டு இருக்கேன். இப்போ வந்து தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்களே வந்து சொன்னாங்க நிறைய பேரு, ரெண்டு சேனலை வச்சு நடத்துறது எவ்வளவு கஷ்டம், ஒரு சேனலை மட்டும் வச்சுட்டு ஒரு சேனலை விட்டுரு அப்படின்னுட்டு சொன்னாங்க. அது வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, பத்து, ஐம்பது, நூறு, ஆயிரம் இதெல்லாம் தாண்டி வர்றதே ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இனி வந்து விடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா நமக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிரும். அதனால எப்படியாவது இதை வந்து நடத்தி மேல கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கே இவ்வளவு கஷ்டம் இருக்கும். அப்போ நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருக்கு, அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த சேனலை அப்படியே போட்டுடலாம் அப்படின்ட்டு எப்படி தோணும் நினைச்சு பாருங்க. அதனால இந்த நீங்க வந்து கொடுக்குற சப்போர்ட்ல தான் நம்ம சேனல் வந்து மேலே வரப்போகுது. ஏதோ உளறிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் சொல்ற விஷயங்கள் எல்லாம் புதுசா அந்த சேனல் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த விஷயம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். வெளியில மட்டும்தான் சிரிப்பு இருக்குங்க, உள்ள வந்து ஏகப்பட்ட வலிகள் இருக்கும். அதெல்லாம் எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஆஹ் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அது நமக்குள்ள இருந்துட்டு போட்டும். இந்த வீடியோக்கள் மட்டும் நல்ல வீடியோவா கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் எதிர்பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே லேட் ஆகுறதுனால பிரச்சனை இல்லைன்னு விட்டுட்டு இருக்கேன். இருந்தாலும் அப்பப்போ நம்ம சேனல் டச் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருப்பேன். நல்ல கண்டென்ட் கொடுத்து நம்ம மேலே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்ல கண்டென்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதனாலதான் வீடியோஸ் வந்து இப்போ கொஞ்சம் தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வச்சுட்டு எப்படி வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ண முடியும்? அதனால அது அப்படியே போயிட்டு இருக்கு. எல்லாமே ஒரு நாள் சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். நான் நிறைய தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்ன மாதிரி கண்டென்ட் வந்து நம்ம சேனல்ல போடுறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு பெரிய குழப்பம்தான்.
குக்கிங் இல்லாமல் நம்ம விலாகு, டெய்லரிங் இதெல்லாம் சேர்ந்து போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுனாலயே எல்லாருக்குமே வந்து அந்த வீடியோஸ்கள் வந்து பிடிக்காம போகலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளும் வந்து அப்பப்போ தேடி பார்ப்போம் இல்லையா, நம்ம சேனல் ஏன் டெவலப் ஆகலை அப்படின்ட்டு. அதில் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கும் நான் சொன்னதுலேயே ஏதாவது ஒரு விஷயம் தெ தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் யூடியூப் சம்மந்தமாக கொஞ்சம் பேசியிருக்கோம். அடுத்த வீடியோக்குள்ளேயும் நம்ம வந்து யூடியூப் சம்மந்தமாக நம்ம பட்ட கஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் பேசலாம். நீங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்க்கலாம். வந்து அடுத்த வீடியோவோ யூடியூப் சம்மந்தமாக பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.